துத்திப்பட்டு ஊராட்சியில் நேரம் பொன் போன்றது அறக்கட்டளை இலவச கண் சிகிச்சை முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் சுவிதா கணேஷ் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் ஆம்பூர் அடுத்த துத்திப்பட்டு ஊராட்சியில் இலவச கண் சிகிச்சை முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் சுவிதா கணேஷ் தலைமையில் நடைபெற்றது. நேரம் பொன் போன்றது அறக்கட்டளை சென்னை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவ குழுவினரும் ஆராய்ச்சி மைய குழுவினரும் பொதுமக்களுக்கு கண்களுக்கு மற்றும் விழிலென்ஸ் பொருத்தும் செவித்திறன் குறைபாடு உள்ளவர்களுக்கு 250க்கும் மேற்பட்டோருக்கு இலவச பரிசோதனைகள் மேற்கொண்டனர். இதில் 15க்கும் மேற்பட்டோருக்கு டாக்டர் அகர்வால் டேக் இதில் 15க்கும் மேற்பட்டோருக்கு டாக்டர் அகர்வால் கண் மருத்துவர்கள் சென்னைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். சிறப்பு அழைப்பாளராக நேரம் பொன் போன்றது அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் வழக்கறிஞர் பிரகாஷ், செயலாளர் கணேஷ், பொருளாளர் சிவகுமார் மற்றும் டாக்டர் பிரகதி மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விஜய், ஊராட்சி செயலாளர் பாலகிருஷ்ணன், ஜெயராஜ், சதீஷ், சுப்பிரமணி, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சேவைகள் மேற்கொண்டனர்.